30 சவரன் 40 சவரன் போடுறேன்னு சொல்லுவாங்க தங்கத்தை. நீ 30 சவரன் வெள்ளி போடுறேன், 40 சவரன் வெள்ளி போடுறேன்னு தான் சொல்ல முடியும். மற்றபடி எல்லாமே வெள்ளி நெக்லஸ் தான் போடணும், வெள்ளி வளையல் தான் போடணும். அந்த மாதிரி தான் ஜெனரேஷன் மாறும். நீ தங்கன்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஜென்ரேஷனில் போனால் மியூசியத்தில் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி ஆகிடும்.
ரெண்டாவது கோல்டு ரேட்டு வந்து இப்போ கல்யாணம் ஒன்று பண்ணுறாங்கனாக்கா முதல்ல வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும், ரேட்டு கம்மியாகும் போது நான் அப்போ நகையை போடுறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க, இல்லை போனால் வேறு இடம் பார்த்துங்க. அந்த மாதிரி தைரியமாக பேசக்கூடிய பொண்ணு அம்மாவுக்கு தைரியம் இருக்குதா?
ஆனால் இவ்வளோ மோசமான விலையை நான் பார்த்ததே இல்லை. ஸ்டார்டிங்கில் 25,000 விற்கிறப்பயே பொம்பளை பொண்ணுங்களுக்கு கொன்னுடலாமா அதை பண்ணிடலாமான்றானுங்க நாட்டில். இப்போ சுத்தமாக பெண்ணே வேணான்னுவானுங்க. இந்த தங்கம் விலை குறையணும், பொண்ணு இல்லையா அப்போ எடுக்காத கல்யாணம் பண்ணுற அளவுக்கு மாப்பிள்ளை வீட்டில் ஒத்துக்கணும். இப்போ நாங்கள் பழைய காலத்தில் எடுத்த நகை போட்டுக்கினே வெளியில் வர முடியல. வந்தாலுமே பாதுகாப்பு. ஒன்று தங்கம் விலை குறையணும், இல்லைனாக்கா பெண்ணே வேணான்னு சொல்லிட்டா ஜென்ஸுங்கெல்லாம் சாமியாராக போங்க.
விலைவாசிக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகிற பொண்ணுங்க நகை போட முடியாது.
நகை ரேட் வந்து ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் ஏறுது. ஆனா எங்களுக்கு சம்பளம் வந்து வருஷத்துக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் ஏறுது. நாங்க எப்படி நகை வாங்க முடியும் இதுல?
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
Lyca production Subaskaran வழங்கும் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
பணக்காரர்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டம். வரப்போகிற இப்போ ஜென்ரேஷனுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் கல்யாணத்தில் 30 சவரன் 40 சவரன் போடுறேன்னு சொல்லுவாங்க தங்கத்தை. நீ 30 சவரன் வெள்ளி போடுறேன், 40 சவரன் வெள்ளி போடுறேன்னு தான் சொல்ல முடியும்.
இல்ல, வெள்ளி ரேட்டுமே அதிகமாகுது.
வெள்ளி ரேட்டு அதிகமாகலாம் தங்கத்துக்கு ஈக்குவல் ஆகிடும். அது பழைய தங்கத்துக்கு ஈக்குவல் ஆகிடும். அதனால் 40 சவரன் வெள்ளி போடுறேன், 50 சவரன் வெள்ளி போடுறேன் அப்படி தான் சொல்ல முடியும். தாலி வந்து தாலி மட்டும் வேணால் போடலாம் தங்கத்தை. மற்றபடி எல்லாமே வெள்ளி நெக்லஸ் தான் போடணும், வெள்ளி வளையல் தான் போடணும். அந்த மாதிரி தான் ஜெனரேஷன் மாறும். நான் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் வந்து 6000 ரூபாய் சவரன், சவரன் 6000 ரூபாய். இப்போ பார்த்தா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இனி தங்கன்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஜென்ரேஷனில் போனால் மியூசியத்தில் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி ஆகிடும்.
அது காரணம் என்ன வந்து இது இந்த ஆன்லைன் அது மூலியமாக தான் ரேட்டு அதிகமாகிருக்குது. இது சில பேர் சொல்கிறாங்க இந்த அமெரிக்காவில் வந்து பிரச்சனைனால தான் வந்து அது அது நம்மளுக்கு ஐடியா இல்லை, அதனால தான் தங்க ரேட்டு ஏறி இருக்குது. இப்போ நான் ஒரு எங்கிறவர் வெள்ளித்தட்டில் டிசைன் போடுறது, அந்த வேலை செம்மெல்லாம் ரேட்டு கம்மி. அந்த ஊரில் பிசுறெல்லாம் எங்களுக்கு வரும். அப்போ கிராம் 10 ரூபா. எங்கிறவங்கனாக்கா வெள்ளித்தட்டில் டிசைன் போடுறது. டிசைன் போடும்போது கிராம் 10 ரூபா தான். அந்த இது இல்லை. அப்போ ரேட்டு வந்து ஒரு தட்டுக்கு 2 ரூபா 3 ரூபா கொடுப்பாங்க. அப்போ ரேட்டு கம்மியாக இருந்தது, அதனால எங்களுக்கு கட்டுப்படியாச்சு. இப்போ வந்து அது வந்து எப்படியோ ஒரு 30 வருஷம் முன்னாடி. அது பண்ணும்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் வந்துச்சு. இப்போ அதே வந்து இப்போ ஜிஆர்டி எடுத்துங்க, நல்ல பியூர் வெள்ளி அது. அதை எங்கரிங் பண்ணாலும் வச்சுக்கோங்க, அதை நம்மளுக்கு டீலர் இருக்காங்கல்ல, வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, அந்த பிஸ்ஸை சேர்த்து கொடுத்துடணும். கூலி எவ்வளோலாம் வாங்கிக்க, வேஸ்டேஜ் நாங்கள் கையில் கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு வெள்ளி ரேட்டு பயங்கரமாக இருக்குது. ரெண்டாவது gold ரேட்டு வந்து இப்போ கல்யாணம் ஒன்று பண்ணுறாங்கனாக்கா முதல்ல வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும். ரேட்டு கம்மியாகும்போது நான் அப்போ நகையை போடுறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, இல்லை போனால் வேறு இடம் பார்த்துங்க. அந்த மாதிரி தைரியமாக பேசக்கூடிய பொண்ணு அம்மாவுக்கு தைரியம் இருக்குதா? அந்த மாதிரி பேசினா தான் யாரும் நகை வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணணும். பணக்காரங்களை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை, அவங்க ஏறும் இறங்குன்றதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு வந்து பிளாக் மணி நிறையா இருக்குது, அதை வச்சு கூட நகை வாங்கிட்டு வாங்க. அதனால தான் அது குறையறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எத்தனை வருஷம் இந்த அமெரிக்கா இதுதான் சொல்கிறாங்களா, அதனால
இல்ல ஏறிச்சுன்னா அதுக்கப்புறம் இறங்க வாய்ப்பு இல்லைன்றாங்க. அது இறங்கும்.
கண்டிப்பாக இறங்கும், இறங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே பணக்காரரை விட தமிழ்நாட்டில் ஏழைங்க தான் ஜாஸ்தி. அதனால வந்து ஜனங்க வந்து ஒரு கடையில் ஒரு 50 பேர் நகை வாங்குறாங்கன்னா இன்றைக்கி 10 பேர் தான் வராங்க ரேட்டுனால.
எங்கள் வீட்லேயே இப்போ ஒரு கல்யாணம் மச்சனம் பொண்ணுக்கு, அவங்க வந்து அப்போ 13,000க்கு எடுத்தாங்க. இப்போ நாங்கள் இன்றைக்கி அரை சவரம் 60 எவ்வளோ வந்துருக்கு, 70 சில்லறை எடுத்துருக்குறோம். இன்றைக்கி தான் கொண்டு வந்தேன். இதை மாதிரி இருந்தால் யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. எங்கள் வீட்டுக்கு பசங்களுக்கே நல்லது கெட்டது எப்படி செய்யுது? இவ்வளோ மோசமாக நாங்கள் என் வாழ்க்கையில் எனக்கு 52 வயசாகுது, ஆனால் இவ்வளோ மோசமான விலையை நான் பார்த்ததே இல்லை.
நாளுக்கு நாளுக்கு அதிகமாகுது.
இப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு வந்து இவ்வளோதான் ஒரு பட்ஜெட் போடுவாங்க. ஆனால் இது தொடர்ந்து வெள்ளி விலையும் இவ்வளோ மோசமாக இருக்குது, தங்கமும் இப்படி இருந்தால் இப்போ நடுத்தரமானவங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் எப்படி ஒரு கல்யாணம் காட்சி ஒரு மொழி எழுதுறதுக்கு?
அதுவும் பொம்பளை பொண்ணு வச்சிருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ ஸ்டார்டிங்கில் 25,000 விற்கிறப்பயே பொம்பளை பொண்ணுங்களுக்கு கொன்னுடலாமா அதை பண்ணிடலாமான்றானுங்க நாட்டில். இப்போ சுத்தமாக பெண்ணே வேணான்னுவானுங்க. இப்போ குழந்தையே இல்லை, பையன் இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா குழந்தை இல்லாமே இருந்துடலாம் அப்படின்னுவாங்க.
ஏன் அதுக்கு நகை போடாம கல்யாணம் பண்ணலாம்ல?
நகை ஒத்துக்க மாட்டாங்களே. நான் இப்போ நான் வந்து என்னோடய மனசு இருக்குது ஒத்துக்குவேன். சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நீ போட்டால் வர எனக்கா கொடுக்க போகிறீங்க உங்களுக்கு தானே அப்படின்னுவாங்க. ஒத்துக்குனாங்கன்னா பரவாயில்லையே. நான் என்ன சொன்னால், இந்த தங்கம் விலை குறையணும், ஒன்று இல்லையா இப்போ எடுக்காத கல்யாணம் பண்ணுற அளவுக்கு மாப்பிள்ளை வீட்டில் ஒத்துக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நாட்டில் வந்து நல்லா வாழ முடியும். ஒன்று பையனை பெற்றவங்க வீட்டில் வந்து ஒத்துக்குன்னு கம்மியாக பரவாயில்ல, நீ எதை போட்டால் இருந்தாலும் நாங்கள் வச்சு குடும்பம் பண்ணுறோன்னா அப்போ தங்கத்துக்கு மதிப்பே இல்லாமல் நான் நடுத்தரமாக எல்லாமே நல்லா ஜாலியாக இருந்துரும். ஆனால் தங்கம் வேணும்னா தங்கம் விலை குறைஞ்சது. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுனா தான் நம்ம நாட்டில் வாழ முடியும். எல்லா வேலையும் இதே மாரி இருந்தால் நாட்டில் வந்து இன்னும் வன்முறை தான், சும்மா வர முடியாது. இப்போ நாங்கள் பழைய காலத்தில் எடுத்த நகை போட்டுக்கினா வெளியில் வர முடியல, வந்தாலுமே பாதுகாப்பு.
புரியுதுங்களா? எங்கே போனாலும் கழுத்தில் இருக்கிறத அறக்கிறதும் காதில் இருக்கிறத பிடுங்கிறதும் இப்போ அப்படி பண்ணுறாங்க. அப்போ எப்படி நீ வெளியே போகிறது?
உழைக்காமலே சம்பாதிச்சுட்டு போயிடலாம்.
இப்போ யாருமே சம்பாதிக்க மாட்டாங்க. இந்த தங்கம் இப்போ ஒன்றும் இல்லை, வெள்ளி நாங்கள் அப்போ 20,000க்கு எடுத்தோம், இப்போ போகிறோம் 40,000 50,000ன்றாங்க. அப்போ வெளியில் எப்படி வர்றது?
ம்.
பசங்க பொம்பளைங்களாம் யாருமே வெளியே வர முடியாது. இந்த மாதிரி விலை விற்றா வெளியில் வர முடியாது. கல்யாண பட்சம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல சுதந்திரமாக வெளியே வர முடியாது. லேடிஸுங்க வெளியே வர முடியாது. இந்த ரேட்டுக்கு போச்சுனாக்கா வீடு ரேட்டு விலை ஜாஸ்தியாக இருந்தால் வீடை தூக்கி போக மாட்டாங்க. ஆனால் லேடிஸுங்க போட்டுன்னு போனாலும் தூக்கி போயிடுவாங்க. இப்போ நீங்கள் எப்படி வரீங்க? நாங்கள் வர முடியாது இல்லை.
அந்த நகை இருந்தாதான் கொஞ்சம் மரியாதையும் பார்ப்பாங்க.
அதை மரியாதையை விடுங்க. இப்போல்லாம் எதையும் பார்க்க மாட்டாங்க. ஒன்று தங்கம் விலை குறையணும், இல்லைனாக்கா பெண்ணே வேணான்னு சொல்லிட்டு ஜென்ஸுங்கெல்லாம் சாமியாராக போங்க, கல்யாணமே வேணான்ட்டு போங்க.
விலைவாசிக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகிற பொண்ணுங்க நகை போட முடியாது. இனிமேல் கல்யாணம் பண்ணின்னு வரவங்களுக்கெல்லாம் நகை போட மாட்டோம், பொண்ணு வேணா கட்டின்னு போங்கடான்னு சொல்லிடுவோம்.
நகை ரேட் வந்து ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் ஏறுது. ஆனா எங்களுக்கு சம்பளம் வந்து வருஷத்துக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் ஏறுது.
ஆமா, இன்னைக்கு கூட 5000.
நாங்க எப்படி நகை வாங்க முடியும்? இதுல சேர்த்து வைக்கிறதா? செலவெல்லாம் குறைச்சாதான் சேர்த்து வைக்க முடியும். ஆனா இப்ப இருக்கிறதுல செலவு பண்ணிட்டே தான் இருக்கிறோம். செலவெல்லாம் குறைக்கவே முடியாது.
நம்ம சேலரியை விட செலவு அதிகமா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? அதுவும் இப்போ நம்ம கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலான்னு பாக்குறோம். ஆனா gold வந்து ஒரு நாளைக்கு 2000 3000 அப்படி ஏறுது.
வெள்ளியும் சேர்ந்து ஏறுதுக்கா. அதுதான்
வெள்ளியும் ஏறுது. இப்போ என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் சில்வர் வாங்கினா gold சில்வர் வந்து இதுவாகும், நம்ம சில்வர் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு நிறைய இது பண்ணாங்க. ஆனா இப்போ சில்வர் ரேட் பார்த்தா ஏறுது. அதுக்கப்புறம் டக்குன்னு முந்தா நேத்து பாக்குற கம்மி ஆயிடுச்சு.
இறங்கி
4 லட்ச ரூபால இருந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு வந்துடுச்சு. அப்ப நாங்க எதை தான் வாங்குறது?
பணத்தை பதுக்கி வச்சுக்கிறாங்க பாரு, அவங்க வேணா
சில்வர் வாங்க முடியும்.
அவ்வளவுதான்.
எடுக்கலாம் போயிட்டு, நாங்களா போய் எடுக்க முடியாது.
கோல்டை வந்து ஃபாரின்ல வந்து பதுக்குறாங்க. அது பதுக்கிறதுனால இங்க வந்து ரேட் எல்லாமே ஸ்டாண்டர்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. அங்க பண்றதால மெயினான இடத்துல சில கண்ட்ரில பண்றதால இங்க நம்மளுக்கு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. அங்க வந்து எல்லாமே சேஞ்ச் ஆச்சுன்னா நம்மளுக்கும் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு.
சொல்றாங்க. அது
அவங்க அதுதான், யார் நகை கேட்காம இருக்காங்களோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். இப்போ யாரு நகை கேக்குறாங்க?
நகை கேட்க முடியுமா?
எங்க வீட்ல எல்லாம் எங்களை யாருமே நகை கேட்கல. அப்புறம் இன்னும் ஃபியூச்சர்ல எல்லாம் இப்ப யார் கேட்பாங்க பாருங்க, அவ்வளவுதான்.
நகை கேட்கறவனுங்கன்னா பொண்ணு கிடையாது, ஓடி போங்கடான்னு விடுவோம். எவன் நல்லவனா வரானோ அப்பயும் நல்லவனா இருக்கிறானா தான் பார்த்து கொடுப்போம், கண்டவனுக்கும் கொடுத்துட மாட்டோம்.
தங்கத்தோட ரேட்டு ஒரு நாளைக்கு 2-3 தடவை இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. அது இப்போ லாஸ்ட் வந்து டிசம்பர்லேருந்து டில் டேட் வரைக்கும் வந்து ஹைக்கில் தான் போயிட்டுருக்கு. இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து கூட ஒரு விதத்தில் வந்து கஷ்டம்தான். அது நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து கஷ்டம்தான் அது.
இதெல்லாம் வந்து ஒரு கல்யாணம் இருக்குது, ஒரு சீர்வரிசை இருக்குது, ஒரு ஆசையோடு வந்து வாங்கி கொடுக்குறோம் உங்கள் பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு ஏதோ ஒன்று சின்னதாக. நம்ம வந்து கிலோவில் எடுக்க முடியாது, இன்வெஸ்டர்ஸ் கிடையாது, கிராமில் தான் வாங்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு சவரன்ன்றது ஒரு காமன், அது எல்லாருடைய ஆசை. நம்ம குழந்தைக்கு போடணும், நம்ம அக்காவுக்கு கொடுக்கணும், தங்கச்சிக்கு கொடுக்கணும், மனைவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஏன்னா நம்ம அடித்தட்டு மக்கள்லாம் பெரும்பாலும் கையில் காசு இருந்ததுன்னா ரெண்டே விஷயம் தான் பண்ணுவோம். ஒன்று, பேங்க்கில் வந்து ஒரு அவசரத்துக்கு வந்து நிதி உதவிக்காக போடுவோம். அப்படி இல்லைன்னா gold வாங்கி வைப்போம். என்னைக்காவது நமக்கு ஒரு தேவை இருக்குன்னா வந்து அந்த gold உதவும்னு. இப்போது அதுவும் வந்து நார்மலாக பண்ண முடியல. ஒரு ஆசைக்காக ஒரு குழந்தைக்கு வாங்கினா கூட பண்ணவும் முடியல. அது இது நாலு போக வந்து கம்மியாயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மாமியார் சத்தத்தோட வந்து மருமக சத்தமும் கூட அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது நாளுக்கு நாள் போகுது. அது லாஸ்ட் இயருக்கு வந்து கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா வந்து 90 ருபீஸ் 100 ருபீஸ் இருந்த பெர் கேஜி பெர் கிராம் வந்து சில்வரு இன்றைக்கி டேட்க்கு வந்து அப்ராக்சிமேட்லி வந்து 400 ருபீஸ்க்கு வந்து அபவ் தான் போயிட்டு இருக்கு. அது புரியுதுங்களா? இது வந்து அந்த சில்வருக்கும் கோல்டுக்கும் வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி போயிட்டுருக்கு. யா நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பேன், இது எங்கே வந்து நிற்கும்னு தெரியல. அது
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
Lyca production Subaskaran வழங்கும் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.